நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு அந்த டாடா வெளியே போட்டோம், வெயிட் பண்ணுங்க.
டாடாசி வெளியே போட்டோம், டாடாசி வெளியே போட்டோம்.
இப்ப டாடா வெளியே போட்டுருக்கோம்.
பேரிகார்டு கேட்ட திறந்துடுங்களேன். தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை வெட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற
பட்டமங்கலம் நாடு வெளியாரி முத்துக்காளியம்மாள் துணையோடு
வெளியாரி வீரன் கோவில் காலை மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை சீமை இளைஞர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சிவகங்கை இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான 9 வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, இன்றைய வீர வரலாறு வதிக்க போவது ஒரு காலையா.
9 வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கல நாடு எங்களை கருவில் சுமந்து ஈன்றெடுத்த தாய் முத்துக்காளி அம்மாள் கோவிலுடைய வருடாபிஷேக விழாவை முன்னிட்டு
வடமாடு சூப்பர் ஸ்டார் பட்டம் பெற்ற வெளியாரி வீரன் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டுக்கென தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டிட சிவகங்கை சீமை வீரர்கள் மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியில் சீரோடும் சிறப்போடு புகைப்படம் எடுத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற வாடி வாசல் நிழற்பகுடில் முத்து செல்வம் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றார்.
தற்சமயத்திலே முதல் சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
ஸ்ரீ முத்துக்காளி அம்மாள் துணையோடு
வடமஞ்சி விரட்டினுடைய சூப்பர் ஸ்டார் வெளியாரி வீரன் கோவில் காளை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை சீமை நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா.
வர்ணனையாளரை பாராட்டி மாண்புமிகு அமைச்சர் பெருமகனார் கூட்டுறவுத்துறை அமைச்சர் மாண்புமிகு KR Periya Karuppan BCom BL சார்பாக சிறப்பு பரிசினை வாரி வழங்கி சிறப்பித்துள்ளார்கள். அவர்களுக்கு வர்ணனையாளர் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
சிவகங்கை சீமையின் செல்ல பிள்ளை மண்ணின் மைந்தன், இந்த மண்ணுக்கே சொந்தக்காரர் சிவகங்கை சீமையின் முடிசூடா மன்னனாகவும் எங்களுக்கெல்லாம் அண்ணனாகவும் திகழ்ந்து கொண்டிருக்கும் அண்ணன் கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyappan அவர்கள் எங்களது வர்ண அவர்களுக்கு சிறப்பு பரிசாக ரொக்க பரிசு 5000 வழங்கியுள்ளார். அதற்கு எங்களது விழா குழு சார்பாகவும் வர்ணனை குழு சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தற்சமயத்திலே துவக்க சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்ட ராஜ கம்பீரமான ஓட்டத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற பட்டமங்கல நாடு முத்துக்காளி அம்மா துணையோடு வெளியாரி வீரன் கோவில் காளை. அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை சீமை நண்பர்கள் மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு 5 அறிவு உள்ள ஒரு காளையா, 6 அறிவு உள்ள 9 வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
தம்பி இன்னொரு காட்டுல சொல்லுங்க, இன்னொரு மைக் ஒன்று கொடுங்க.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் திருவாலந்தூர் கேட்டியா தர்மராஜ் அவரது மாறன் காலை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிய சொல்லுகின்றப்ப சீட்டியடியுங்கள், வெட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
அழைப்பினை ஏற்று வருகை புரிந்து சிறப்பித்திருக்கிற கூத்தக்குடி கே கே உமாதேவன் அவர்களை விழா குழுவின் சார்பாக அன்போடு வருக வருக என வரவேற்று அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது.
ஹலோ, எப்பொழுது களமிறங்கி ஆடிக்கொண்டிருக்கும் காளை வடமாடு சூப்பர் ஸ்டார் வெளியாரி வீரன் காளை. காலத்தவே நொறுக்கிட்டு இருக்குப்பா. வீரர்களை எச்சரிக்கை, ஓசியிலே ஓட்டை போட்டு போயிரு தம்பி, எச்சரிக்கையா இருங்க. அம்மா வீரர்களை அம்மா கோபத்தை குறைச்சுக்க சாமி. அருமை அருமை அருமையான ஆட்டம். அங்கம் புழுது பறக்க கொம்பெல்லாம் சந்தனம் பூசி சங்கு சங்கு என்று ஆடி வரும் காளை வீரமா காளியம்மன் காளை, முத்துக்காளியம்மன் காளிமா. சூப்பர் மாடு பிடிச்சுக்க. ஒரு ஆள் தம்பி, யாரும் ஒரு ஆள் தான் வாழை பிடிக்கணும், ரெண்டு பேரும் சேர்ந்து வாழை பிடிச்சிடக்கூடாது. ஆமா, நான் அந்த வாரியில பேசுற மாதிரி வந்துருச்சு, மன்னிச்சுக்குங்க.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கரவாசம் பண்ணுங்கப்பா, கரவாசம் பண்ணுங்க.
அமைதியா இருக்க எல்லாம் ஜோர சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கமருந்து.
தற்சமயத்திலே முதல் சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை பட்டங்களம் நாடு
எங்கள் கருவில் சுமந்த ஈன்றெடுத்த தாய் முத்துக்காளி அம்மா துணையோடு வெளியாரி வீரன் கோவில் காளை.
வடமாடு சூப்பர் ஸ்டார் பட்டம் பெற்ற வெளியாரி வீரன் கோவில் காளை.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
வடமஞ்சி விரட்டிலே தனக்கென்று தனி முத்திரை பதித்த
சிவகங்கை சீமை நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறறிவு படைத்த 9 வீரர்களா?
காளையும் சிறந்த காளை
வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீர
நாளைய வரலாறு
வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா,
9 கல்லூரி மாணவர்களா?
கட்டுடல் மேனியா,
கருவை நிற நாயகனா?
சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கல நாடு எங்களை கருவில் சுமந்து ஈன்றெடுத்த தாய் முத்துக்காளி அம்மாள் கோவிலுடைய வருடாபிஷேக விழாவை முன்னிட்டு இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க முதலாம் ஆண்டு வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கல நாடு வடமஞ்சி விரட்டுடைய சூப்பர் ஸ்டார் வெளியாரி முத்துக்காளி அம்மா துணையோடு வெளியாரி வீரன் கோவில் காளை
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம். இருவருக்கு ஒருவர் யாரும் சளைத்தவர்கள் அல்ல. அப்ப விரைந்து வாங்க.
அப்ப வாங்க, டக்கு டக்குன்னு வாங்க, டக்கு.